சிவாய நம. அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்ம இரண்டு வாரமாக தொடர்ந்து ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், யூடியூப்பில் ரீல்ஸ், பிறகு நியூஸ் மீடியாலேருந்து நிறைய நியூஸ் போட்டுட்டு இருக்காங்க. ரிதன்யா மற்றும் அஜித் குமார் பற்றி ரொம்ப கொடூரமாக அஜித் குமார் அவங்க மரணம் அடைஞ்சிருக்காங்க. ரிதன்யா தற்கொலை செஞ்சுருக்காங்க. துர்மரணம், ஆக்ரோஷ மரணம். நம்ம பிறந்த உடனே முடிவுகள் நமக்கு தெரியாது. எந்த நிமிடம் எந்த நேரத்திலையும் இறைவன் அழைத்தால் போகிதான் ஆகணும். காரணம் அது நம்ம யமனை குத்தி காட்டகம். யமனிடம் வந்து நம்ம யமன் அழைச்சிட்டு போயிட்டார் சொல்ல மாட்டோம். ஒரு காரணம் இருக்கும். ரிதன்யா வந்து ஆக்ரோஷமாக எடுத்த முடிவுகள். இந்த பெண் வந்து அவ்வளோ மன உருகி பேசியிருக்காங்க. அதை கேட்கும் போது எல்லாருக்குமே கண் கலங்கும். அந்த மாதிரி ரொம்ப ரிதன்யா போல இருக்க பெண்கள் நிறைய பேர் இதை போல் பாதிப்பாக மரணம் அடைஞ்சிருக்காங்க. இப்போ நம்ம சமீபத்தில் வாட்ஸ்அப் மூலமாக நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கிறோம், ஃபேஸ்புக் மூலமாக தெரிஞ்சுக்கிறோம். அந்த காலத்தில் அதெல்லாம் இல்லை. சின்ன பிள்ளைங்க அம்மா அப்பா கிட்ட எப்படி சொல்லுறதுன்னு சொல்லி தனக்குத்தானே ஒரு முடிவுகள் எடுத்துக்கொள்ளுறாங்க. பொதுவாக அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா அப்பா அம்மா பேசி முடிவெடுத்து அதன் பிறகு இல்லத்தில் வரவேற்று பையன் வீட்லேயும் சரி பெண் வீட்லேயும் சரி ரெண்டு பேரும் கலந்து பேசி பக்கத்துலலாம் விசாரிப்பாங்க, பையன் எப்படி பொண்ணு எப்படின்னு. அதன் பிறகு சொந்தக்கார வீட்டுக்கெல்லாம் போய் விசாரிப்பாங்க, எப்படி பெண் எப்படி பையன் எந்த வேலை பண்ணுறாங்க எல்லாம் விசாரிச்சுட்டு அதன் பிறகு திருமணம் செய்வாங்க. அப்படியும் சில வீட்டில் வந்து கொடுமை நடந்திருக்கு. அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மாமியார் கொடுமை அதிகமாக இருந்தது. அதெல்லாம் குறைந்து அவங்களுடைய வாழ்க்கை அவங்களே சரி செய்யக்கூடிய அந்த நாள் நேரங்கள் வரும்போது இப்போ பெண்கள் வந்து முடிவுகள் தெரியறதில்ல. சின்ன பிள்ளைங்க இப்போ நம்ம அப்பா அம்மாலாம் நம்ம சொல்லி திருமணம் செய்து வாழ்க்கை தொடர்ந்து கஷ்டமோ சுகமோ கடந்து போயிட்டு இருக்கோம்.
தொடர்ந்து பெரியவங்க என்ன செய்கிறாங்க தெரியுங்களா? ஆண் பிள்ளை ஆகட்டும் பெண் பிள்ளை ஆகட்டும், தன்னுடைய தந்தை தாய் வந்து பிள்ளைங்களை சந்தோஷமாக சுதந்திரமாக அவங்க வீட்டில் வளர்க்குறாங்க. பெண் பிள்ளைங்க இருபத்தி நாலு வயது மட்டும் சந்தோஷமாக இருக்காங்க. அவங்களுக்கு என்ன தேவையோ அப்பாவும் வாங்கி கொடுப்பாங்க, அம்மாவும் வாங்கி கொடுப்பாங்க. அந்த சுதந்திரம் தன்னுடைய மாமியார் வீட்டில் இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருக்காது. நூறில் பத்து பேர் வீட்டில் அந்த மாதிரி சந்தோஷமாக இருக்கலாம். எல்லாமே மாறும். தன்னுடைய மாமியார் வீட்டில் பார்த்தீங்கன்னா எல்லாமே மாறும். பெண் பிள்ளைங்க வீட்டில் சந்தோஷமாக இருந்து சுதந்திரமாக இருந்து கொஞ்சமாவது அந்த சுதந்திரம் அந்த வீட்டில் இருக்கணும்னு சொல்லி அந்த பெண் பிள்ளைங்க எதிர்பார்க்குறாங்க. அது தவறு இல்லையே. ஒரு வீட்டில் அவ்வளோ சந்தோஷமாக இருந்துட்டு புது வாழ்க்கை அவங்க ஆரம்ப சந்தோஷமாக இருக்கலாம்னு நினச்சிட்டு வராங்க. ஒரு மாமியார் நல்லா பார்த்துக்குவாங்க, மாமனார் நல்லா பார்த்துக்குவாங்க, கணவர் நல்லா பார்த்துக்குவாங்க, அவங்க வீட்டில் இருக்க நாத்தனார் பந்தங்கள் ஒரு புது பெண்ணை நல்லா பார்த்துக்குவாங்கன்னு கனவோடு அந்த பெண் வந்து அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. ஒரு கஷ்டம் அப்படின்னும் போது கூட தாங்கிக்கலாம், ஆனால் கொடுமையை தாங்கிக்க முடியாது. குத்தி காமிச்சு பேசுகிறவங்க ஒரு ஒரு விஷயத்தை தாங்கிக்க முடியாது. அந்த சொல் வாக்கியம் கடைசி நேரம் மட்டும் அது இருந்துகிட்டே இருக்கும். அந்த சுதந்திரம் தன்னுடைய அத்தை வீட்டில் நிச்சயமாக வேணும். ஒரு ஒரு மாமியார் வீட்டிலையும் உங்கள் பெண்களை நீங்கள் எப்படி பார்த்துக்கிறீங்களோ அதை போல் பார்த்துக்கங்க. அது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். கூட்டு குடும்பம் இருக்கும். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஏன் தனியாக போகிறாங்கன்னா அவங்களுக்குள்ள ஒரு ஒற்றுமை இல்லைன்னா தனியாக தான் போவாங்க. தன்னுடைய மாமியார் வீட்டில் சந்தோஷம் இல்லைன்னா தனியாக போயிடுவாங்க. தன்னுடைய தாய் வீட்டில் சந்தோஷம் இருக்குது, மாமியார் வீட்டில் அப்படி பார்த்துக்கல. சொல்லி கொடுங்க. அதே போல் பெண் பிள்ளைங்க இருக்க வீட்டில் தாய் தந்தை இருவரும் பெண் பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுங்க, தைரியத்தை சொல்லி கொடுங்க. அவங்களே முடிவு எடுத்துக்க சொல்ல வேண்டாம். சில விஷயங்கள் பெரியவங்க சொன்னாதான் பிள்ளைங்களுக்கு தெரியும். அதனால் கண்டிப்பாக நீங்கள் சொல்லணும். சொன்னாதான் பிள்ளைங்களுக்கு வந்து தெரியும். எந்த காரணத்தை கொண்டும் தவறான முடிவுகள் எடுக்காது. சொல்லி அனுப்புங்க, பேசி தீர்த்துக்கலாம். அவங்க மனசுக்கு பிடிக்கல வேண்டான்னா விட்டுடுங்க.
இல்லை முடியும், வாழ்க்கை வாழலாம் அப்படின்னா அவங்க கண்டிப்பாக வாழ்ந்து சாதிப்பாங்க. எத்தனை பேர் என்ன செய்யுங்க, நான் தான் கஷ்டப்பட்டேன், என் பெண் பிள்ளைங்க கஷ்டப்படக்கூடாது, நீ வந்துடு நான் பார்த்துக்கிறேன். அப்போ அந்த மாதிரி இருக்கும் போது பெண்களுக்கு வந்து விடை தெரியறதில்லை. இதுக்கு என்ன விடை? நம்ம இப்படியே வாழ்க்கை இப்படியே போயிடுமா? நம்ம அப்பா அம்மா கூடயே இருந்துடுவோமா? நமக்குன்னு ஒரு வாழ்க்கை இல்லையா? என்னிடம் வந்து கேட்குறவங்களுக்கு இரண்டு திருமணமாக இருக்கு. ஆனால் இரண்டாவது திருமணம் அவங்களுக்கு வந்து தொந்தரவுகள் ஏற்படும். இப்போ என்ன செய்வாங்க? பெண்களுக்கு தைரியம் வரணும். ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி இருவரும் சேர்ந்து எடுக்கிற முடிவுகள் நன்மையாக இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும். கணவர் மனைவி சந்தோஷமா இருந்தா மற்றவங்க யார் எதை சொன்னாலும் அவங்க கேட்க மாட்டாங்க. இருவருக்குமே பிரச்சனைகள் ஏற்பட்டால்தான் தொந்தரவுகள் அதிகமாகும். உங்க வாழ்க்கை உங்க கையில் தான். அதனால ஒரு ஒரு பெண் பிள்ளைங்க ரொம்ப கவனமா பெரியவங்க வந்து பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுங்க. மரணம் தான் முடிவில்லை. நிறைய வாழ்ந்து உலகத்துல எப்படியாவது வாழ்ந்து சாதிக்கலாம். தர்மமா இருக்கணும், உண்மையா இருக்கணும், நேர்மையா இருக்கணும். இதை நிச்சயமா தெரியணும். நிறைய குடும்பத்துல நிறைய பிரச்சனை வெவ்வேறு விதமாக பயங்கரமா இருக்கு. ஒரு ஒரு குடும்பத்துல பார்த்தீங்கன்னா பிள்ளைங்க இருப்பாங்க, கணவரை விட்டுட்டு போயிடுவாங்க, பிள்ளைங்க அனாதையா இருக்கும். பத்து வருஷம் வாழ்வாங்க. கணவர் மனைவிக்குள்ள பிரச்சனை ஆயிட்டு ஒரே நாள்ல அவங்க போயிடுவாங்க. எங்க போறாங்க என்ன எதுவுமே தெரியாது. பல வருஷமாகி வர மாட்டாங்க. பார்த்தா அவங்களுக்கு ஒரு குடும்பம் இருக்கும். இந்த மாதிரி பல பிரச்சனைகள் இருக்கு உலகத்துல. யார் யாரால பிரச்சனை? மனிதர் மனிதரால தான் பிரச்சனை. வேதம் அழகாக சித்தர்கள் என்ன சொல்லியிருக்காங்க? இறைவன் சிருஷ்டி செய்த ஒன்னொன்னுமே வந்து எல்லாருக்கும் உபயோகமாகும். மனிதர் சிருஷ்டி செய்த ஒன்னொன்னுமே என்னைக்கோ இருந்தாலும் என்னைக்கு இருந்தாலும் அது அழிவு காலம்தான், அது அழிவு தான். மனிதர் என்ன வேணாலும் சிருஷ்டி செய்யட்டும், ஆனால் அது ஒரு நாள் அழிவு தான். ஆனால் இறைவன் படைத்த ஒன்னொன்னுமே வந்து அது உயிர் உள்ள பொருள், அதுக்கு அழிவே இல்லை. நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், பூமி, அது நம்மளை தான் அழிக்கும் தவிர அதுக்கு அழிவே இல்லை. அந்த மாதிரி இறைவன் படைத்த ஒன்றொன்றுமே சிருஷ்டியானது. அவர் உயிர் கொடுத்த இந்த ஆத்மா சரீரம் அருள் ஆசீர்வாதம் இருக்குது. அப்போ இந்த உலகத்தில் சந்தோஷமாக வாழ்க்கை, அந்த காலத்தில் விவசாயம் மட்டும் சந்தோஷமாக இருந்து வாழ்க்கை வாழ்ந்து அவ்வளோ நிம்மதியாக இருந்தாங்க. எப்போ வந்து கம்ப்யூட்டர் எல்லாம் வந்து நம்ம தொடர்ந்து பார்க்க ஆரம்பித்தோமோ, இது நல்ல விஷயமும் இருக்குது. ஆனால் நல்ல விஷயத்த சில பேர் எடுத்துக்கிறாங்க, பல பேர் வந்து தவறான விஷயங்கள் தான் எடுத்து அதில் என்னெல்லாம் தவறாக இருக்கோ அதெல்லாம் செய்து தான் பார்க்கலாமேன்னு இருக்காங்க. அந்த மாதிரி வாழ்க்கையில் உங்களுக்கு தெரியும் எது நல்லது, எப்படி இருக்கணும்னு. பெண் பிள்ளைங்க தவறான முடிவுகள் எடுக்க வேண்டாம். யோசிங்க, சிந்திங்க. அந்த நேரத்தில் யாரிடமாவது கஷ்டத்தை ஷேர் பண்ணிக்கங்க. நிறைய பேர் கடவுளுடைய அனுகிரகத்தால் உதவியாளரும் இருப்பாங்க. கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்க. தவறான முடிவுகள் எடுத்து எல்லாருக்கும் அந்த வேதனை வந்து வேண்டாம், கொடுக்க வேண்டாம். எல்லோரும் நலமாக இருக்கணும், தைரியமாக இருங்க. சிவாப்பாவுடைய ஆசீர்வாதம் எல்லோருக்கும் கிடைக்கணும். சிவாய நம.